சாஸ்வதிப்பது சாஸ்திரமாம். சாஸ்வதிப்பது அப்படின்னா இதற்கு இன்ன பொருள், இதற்கு இன்ன பொருள் என்று பொருள் நிச்சயம் செய்யக்கூடிய நூல்கள் தான் சாத்திரங்கள். சாஸ்வதிப்பவை சாத்திரங்கள். புரியுதுங்களா? அப்ப இந்த சாத்திர நூல்கள் நமக்கு பதினான்காக தமிழில் இருக்கின்றன. அந்த பதினான்கு நூல்களில் தலையாய நூல் எது? சிவஞான போதம். மெய்கண்டார் அருளி செய்த சிவஞான போதம். அதுதான் நமக்கு முதல் நூல். முதல்வன் சொன்ன நூல் என்பதனாலே அது முதல் நூல். அது சாட்சாத் சிவபெருமானே ரௌரவ ஆகமத்திலே அருளி செய்தது. அதை மெய்கண்டார் தமிழிலே நமக்கு அதே பன்னிரண்டு சூத்திரங்களை மொழிபெயர்த்து வார்த்திக பொழிப்பு என்ற உரையை செய்து தந்திருக்கிறார். அதை அடிப்படையாக கொண்டு எழுந்தவைதான் ஏனை நூல்கள் எல்லாம். காலத்தால் முற்பட்டு இரண்டு நூல்கள், திரு உந்தியார், திரு களிற்றுப்படியார்னு ரெண்டு நூல்கள் இருந்தாலும் பொதுவாக பதினான்கையும் சேர்த்து எப்படி சொல்றோம்? மெய்கண்ட சாத்திரங்கள் அப்படின்னு சொல்றோம். என்ன சொல்றோம்?
வைகுண்ட
மெய்கண்ட சாத்திரங்கள். இதுக்கு இன்னொரு பேர் சித்தாந்த சாத்திரங்கள்னு சொல்லி பதினான்கு நூல் இருக்குது. அதில் பொதுவாக பாடம் நடத்தும் பொழுது முதல்ல உண்மை விளக்கத்தை சொல்லி ஆரம்பிப்பது மரபு. ஏன் அப்படின்னா நிறைய காரணங்கள். உண்மை விளக்கம் யாரு பாடியது? மனவாசகம் கடந்தார். மெய்கண்டாருடைய நேரடி மாணாக்கர் எத்தனை பேர் தெரியுமா? நாற்பத்தி ஒன்பது பேர். அதில் இவரும் ஒருவர். யாரும் ஒருவர்? மனவாசகம் கடந்தார். இவருடைய நூலுக்கு சிறப்பு பாயிரத்தில் மண்ணதிகை மனவாசகம் கடந்தார் என்று அதில் வருவதனால இவர் திருவதிகை வீரட்டம். திருவதிகை வீரட்டம் தெரியுமா? எங்க இருக்கு? பண்ருட்டி பக்கத்தில். அந்த தலத்துக்கு என்ன சிறப்பு? அட்ட வீரட்ட தலங்கள்ல அந்த முப்புறத்தை தகனம் செய்த தலம், திரிபுர சம்ஹார மூர்த்தியாக பெருமான் எழுந்தருள் இருக்கக்கூடிய அந்த தலம் தான் என்னது? திருநீறு திலகவதியார் அளிப்ப பெருவாழ்வு வந்தது என அந்த திருநீற்றை திலகவதியார் அளிப்ப அப்பர் சுவாமிகள் சூளை நீ நோய் தீர்த்து ஆட்கொள்ளப்பட்ட தலம் திரு அதிகை. கூற்றாயினவாறு என்று அந்த மொழிக்காக பெருமானே நாவுக்கரசர் என்று பெயர் சூட்டப்பட்ட தலம் அந்த அதிகை. அந்த தலத்தை சேர்ந்தவர் தான் மனவாசம் கடந்தார். இவரை பற்றி வேற எந்த குறிப்பும் நமக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷம். வேற எதுவும் நமக்கு தெரியல, ஞாபகம் வச்சுக்க வேண்டாம், கேள்வியும் கேட்க மாட்டாங்க, நல்லதா போச்சு. ஆச்சுதுங்களா? இப்போ இவர் செய்யக்கூடிய நூல் தான் இது, எது?
உண்மை விளக்கம்.
உண்மை விளக்கம். எல்லாரும் வாயில் ஏதாவது முத்து வச்சிருக்கீங்களா? இன்னும் கொட்டிடாது, கொட்டினாலும் அள்ளிக்கிடலாம். இப்போ இந்த உண்மை விளக்கத்தை முதல்ல சொல்லுவாங்க. இதுதான் முதல்ல பாடமாக நடத்தப்படும். சரி, பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உண்மை விளக்கம்னா என்ன? உண்மை விளக்கம்னா என்னன்னா, ஆன்மா தனது உண்மை நிலையை விளங்கி கொள்ளுதல். ஆன்மா தனது உண்மை நிலையை விளங்கி கொள்ளுதல், அதை விளக்குவதுதான் உண்மை விளக்கம் என்ற நூல். புரியுதுங்களா? இது உண்மையாகிய தத்துவங்களை விளக்குவது, இது உண்மையை விளக்குவது. அப்போ மற்ற நூல்லாம் என்ன பொய்யா விளக்குது? எல்லா மெய்கண்ட சாத்திரங்களும் உண்மையைத்தான் விளக்குகிறது. எல்லா மெய்கண்ட சாத்திரங்களும் தத்துவங்களை தான் விளக்குகிறது. இந்த நூலுக்கு எப்படி சொல்லணும் விளக்கம்? பெயர் விளக்கம், ஆன்மா தனது உண்மை நிலையை விளங்கி கொள்ளுவது.
ஆன்மா தனது உண்மை நிலையை விளங்கிக் கொள்ளும்.
சரி, ஆன்மாக்கு எது உண்மை நிலை? ஆன்மாக்கு எது உண்மை நிலை? சரி, மொதல் ஆன்மானா என்ன? ஆ ஆன்மானா என்ன? வியாபகன் அர்த்தம். ஆன்மானா என்னது?
வியாபகம் வியாபகம்
வியாபகன், வியாபக பொருள் அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ அது அறிவுடை பொருள். ஆன்மானா என்ன சொல்லணும்?
அறிவுடை
அறிவுடை பொருள், சைதன்ய ஸ்வரூபி. இப்போ அறிவுடை பொருளுக்கு எது உண்மை இயல்பு அப்படின்னு கேட்டால் ஆனந்தம் தான் அதுக்கு உண்மை இயல்பு. நம்மளாம் எப்படி இருக்க வேண்டிய பொருள்?
ஆனந்தம்.
ஆனந்தமாக இருக்க வேண்டிய பொருள். இப்போ ஆனந்தமாக இருக்கீங்களா? எங்கே சார் உங்கள் வகுப்பில் உட்காந்துருக்குறோம், எங்கேருந்து ஆனந்தமாக இருந்து ஆனந்தமாக இருக்கிறது? அப்போ நம்முடைய உண்மை இயல்பு என்னதான்? ஆனந்தமாக இருத்தல் தான் அறிவுடை பொருளுக்கு இயல்பு. ஆனால் இது இயல்பிலேயே இந்த அறிவு குறைவுடைய அறிவு என்பதனாலே மலத்தால் பிணிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் படிக்க போகிறோம் இப்போ வரிசையாக. புரியுதுங்களா? இதனுடைய பொருத்தம் உங்களுக்கு இந்த நூலை படித்து முடிக்கும் போது தெரியும். இந்த உண்மை விளக்கத்துக்கு இப்படி தான் விளக்கம் சொல்லணும். ஐயா, முதலாம் ஆண்டு படித்து தேர்வெல்லாம் எழுதிட்டியோ, உண்மை விளக்கம்னு ஒன்று நடத்தியிருப்பாளே, உண்மை விளக்கம்னா என்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லணும்?
ஆன்மா தனது உண்மை உண்மையை விளங்கிக் கொள்வது
ஆன்மா தனது உண்மை இயல்பை அல்லது உண்மை நிலையை விளங்கி கொள்வது.
விளங்கிக் கொள்வது.
நான் ஒரு ஆள் கத்துறேன், அவ்வளோ சத்தம் வருது. நீங்கள் ஒரு பத்து பேர் இருப்பேளா, சத்தமே வரல. அதெல்லாம் வெக்கப்படக்கூடாது. பாடம்னு படிக்க வந்துட்டால் பிள்ளைங்க அவ்வளோதான். எல்லாம் சின்ன குழந்தையாகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால் வாய் விட்டு சொல்லுங்கள். இங்கே சொல்லாட்டி எங்கே போய் சொல்ல போகிறோம்? இதெல்லாம் ஏழு வயசில் படிச்சிருக்க வேண்டியது. அறிவுடை பொருளுக்கு இயல்பு ஆனந்தமாக இருத்தல். ஆனால் அது இல்லை. ஏன்னு கேட்டால் இது குறை. இந்த அறிவில் கொஞ்சம் என்ன இருக்குது? குறை இருக்குது. அந்த குறை தான் மலம்.
ஆமா, விவேக்கியெல்லாம் இருக்குது.
அவங்க சொல்றது இப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்க ரொம்ப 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 கிளியராக என்ன சொல்லுவாங்கன்னா, ஆன்மா அறிவுடையதுன்னே சொல்ல மாட்டாங்க. உடையதுன்னு சொல்லிட்டா அப்போ உடைமை பொருள் வேறு, உடைய பொருள் வேறுன்னு ரெண்டாயிடும். அவன் ஒன்று தான் சொல்லுவான். அதனால கேவலம் சைதன்யமாய் நிற்கும்னு சொல்லுவான். நம்ம சைதன்ய சொரூபியாய் நிற்கும்னு சொல்லுவான். இது நீங்கள் அத்துவிதம் படிக்கும்போது வேற்று பொருளினுடைய சாதி வேற்றுமையாகிய வியாஜித பேதத்தையும், தன் பொருள் தன் சாதி வேற்றுமையாக இருக்கக்கூடிய சுகாதீத பேதத்தையும் இதையும் நீக்கி குணம் குணி என்ற அந்த அந்த நம்ம இப்போ சொல்லலை ஆன்மா அப்படின்னா அதுக்கு எது குணம்? அறிவு தான் குணம். அதை வந்து சுகத பேதம்னு பேர். அதையும் நீக்கி, இதெல்லாம் புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கிரீக் அண்ட் லாட்டின் மாதிரி இருக்கும். இது நீங்கள் அத்துவிதம் படிக்கும்போது புரியும். அது கூட சொல்லக்கூடாதான். ஒரு பொருள்னு சொன்னால் அதுக்கு குணம் கூட சொல்லக்கூடாதான். அதுவே அந்த குண மாத்திரையாக தான் இருக்குது, அறிவாக தான் நிற்குது, அது அறிவு உடையதுன்னே சொல்லக்கூடாதுன்னு ரொம்ப கிளியராக அடிக்கிறாரு சங்கரர்.
ஆனந்தமாவும் இருக்குன்னு சொல்லிடுறாங்க.
அறிவுன்னு சொன்னாலுமே அது எப்படி, அது ஆனந்தமாக இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அனிர்வசனியம்னு சொல்லிடுவாங்க
சத்த சித்த ஆனந்தம், சத்த சித்த ஆனந்தம்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படி இருக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. அது குணத்தை சொன்னால் குணமுடையதுன்னு ரெண்டாக போயிடும். இந்த ஒன்றுக்குள்ளேயே ரெண்டாக போயிடும், குணமும் குணியும் போயிடுங்கிறனால அதையுமே ரொம்ப கான்சியஸாக அவர் சொல்லக்கூடாதுன்னு நிறுவியிருப்பார். எப்படிப்பட்டது அப்படின்னா கேவலம் சைதன்ய ரூபியாய் நிற்கும், அவ்வளோதான். சைதன்யமாய் இருக்கும், ரூபி கூட கிடையாது, கேவல சைதன்யமாய் நிற்குவது. அதனால தான் அவங்களுக்கு கேவலாத்து விதி அப்படின்னு பேர் அவங்களுக்கு. நமக்கு சித்தாந்த சைவம் எப்படி வேத ஆகம இதிகாச புராண தோத்திர சாத்திர பண்டார சாத்திரங்கள்ல நமக்கு மரபு பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே சம்பிரதாயத்திலே தான் உங்களுக்கு இங்கே இந்த மடத்துல பாடம் நடத்தப்படும். அதுலேருந்து ஒரு இமியும் பெசகக்கூடாதுங்கிறதுல நாங்களும் கான்சியஸாக இருக்கணும். அப்படி தான் பாடம் நடத்தப்படும், அப்படி தான் நடத்த சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு. புரியுதுங்களா? அப்போ அந்த அந்த ஒரு கடிவாளத்தில் தான் நம்ம போவோம். சரி, இப்போ இங்கே நம்ம என்ன சொல்கிறோம், சித்தாந்த சைவம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, ஆன்மா அறிவுடை பொருள். அறிவுடை பொருளுக்கு இயல்பு ஆனந்தம். ஆனால் அது ஆனந்தமாக இல்லை. ஏன்னு கேட்டால் அதுக்கிட்ட என்ன இருக்குது, ஒரு சில குறை இருக்குது. அந்த குறை எல்லாத்தையும் நீக்கினா அது என்ன ஆயிரும், ஆனந்தமாயிரும். எது போல அப்படின்னா கண் இருக்குது. கண்ணு வலி எங்கே இருக்கும்?
கண்ணு
கண்ணில் தான் இருக்கும். அறியாமைன்னு ஒரு நோய் இருக்குது. அந்த அறியாமைங்கிற நோய் எங்கே இருக்கும்?
அறிவு அறிவு
அறிவுல தான் இருக்கும். ஆணவம் வந்துச்சா போச்சா இந்த கேள்வியெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? கண்ணு வலின்னு சொல்லியாச்சுன்னா அது எங்கே இருக்கும்? அதே மாதிரி அறியாமைன்னு சொன்னால் அது எங்கே இருக்கும்? அறிவுல தான் இருக்கும். இப்போ உங்கள் கண்ணையும் ஒரு படலம் கேட்ராக்ட் மறைச்சிருக்குது. கேட்ராக்ட் எங்கே இருக்குது?
கண்ணு
கண்ணில் தான் இருக்கும். அப்போ அந்த கேட்ராக்ட் போல் இந்த மலங்கள், அந்த கேட்ராக்டை நீக்கிட்டா என்ன ஆகுது?
அந்த காட்சி தெளிவுபடுகிறது. அதுபோல நம்மளுடைய இயல்பான நிலை, அந்த கண்ணுக்கு இயல்பாகவே அந்த காட்சி இருக்கு. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி காட்சியெல்லாம் தரல, பார்க்கக்கூடிய அந்த பவரை ஒன்றும் கண்ணுக்கு தரல, அதுக்கு தடையை மட்டும்தான் நீக்கிறீங்க இல்லையா? அதுபோல இது இயல்பிலேயே எப்படிப்பட்ட பொருள் தான்? ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டிய பொருள் தான். ஆனால் இந்த மலத்தினுடைய மறைப்பினாலே அது இப்படி அந்த ஆனந்தத்தை அனுபவிக்காமல் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறது. பெருமான் என்ன பண்றார்? இந்த படலத்தை நீக்குவதற்கான வழியை நமக்கு உபதேசிக்கிறார். அந்த படலம் நீங்கிய வழி, இதுக்கு என்ன சொரூபம்? ஆனந்த சொரூபி தான். அந்த ஆனந்தத்தையே இது அனுபவிப்பதாக இருக்கிறது என்று காட்டப்படுகிறது. புரியுதுங்களா? சரி, இதுதான் உண்மை விளக்கம் அப்படிங்கிற அந்த நூலுடைய பெயருக்கு விளக்கம். உண்மை விளக்கத்தையே மொத பாடமாக சொல்கிறாங்கங்கிறதுக்கு பல காரணங்கள். உண்மை விளக்கத்தை ஏன் மொத பாடமாக சொல்கிறாங்கன்னு, முதல்ல இந்த உண்மை விளக்கம் வெண்பாக்களால் ஆனது. எதால் ஆனது? வெண்பாக்களால் ஆனது. வெண்பானா என்னப்பா? ஆ அது என்னப்பா? வெண்பா. திருக்குறள் மொத்தம் வெண்பாதே. அதுக்கு பேர் குறள் வெண்பா. சின்னதாக இருக்கா இல்லையா? குறள்னா சிறியதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இதெல்லாம் எழுதி வைங்க. அடுத்து திருவருட்பயன் நடத்தும் போது அது குறள் வெண்பா. அப்போ குறள்னா என்னன்னு கேட்பேன். அப்பயும் புதுசாக பார்க்குற மாதிரியே பார்க்கக்கூடாது. நாங்கள் நாலு வருஷம் முடிஞ்சோம் அப்படி தான் சார் பார்ப்போம். உங்கள் வேலை சொல்கிறது, எங்கள் வேலை புதுசாக கேட்குற மாதிரியே கேட்குறது. வெண்பா அப்படின்னா என்னென்னா வெள்ளை பாட்டுன்னு அர்த்தம். என்ன பாட்டு? வெள்ளை பாட்டு. வெள்ளைன்னா என்னென்னா வெளிப்படை. படித்தா புரியணும், மனசில் நிற்கணும். அதுதான் என்னப்பா வெண்பா. வெண்பா வெள்ளை பாட்டு, வெண்மை கூட்டல் பாட்டு, வெள்ளை பாட்டு, வெண்பா. வெளிப்படை, படிச்சோன்னே புரியணும், மனசுல அப்படியே நிற்கணும். கற்க கசடர யாகாவாராயினும் காவாக்கால் செல்வத்துள் செல்வம் எல்லாம் தலை. இதெல்லாம் மனசுல நிற்கிதா இல்லையா? தீயினால் சுட்ட புண். இப்போ இதெல்லாம் படிச்சோன்னே அப்படியே என்ன கேட்சியாக இருக்குது. ஆனால் இது வாசகர்கள் படிப்பவர்களுக்கு இது எப்படி இருக்கும்? எளிமையாக இருக்கும். எளிமையாக இருக்குதா இல்லையா நமக்கு? ஆனால் செய்பவருக்கு மிக மிக கடினம், பாடுறவங்களுக்கு மிக மிக கடினம். ஏன்னா ஏழே சொற்கள்ல ஏழே சீரில் என்ன பண்ணணும்? சொல்ல வந்த கருத்தை திட்பமும் நுட்பமுமோடு சொல்லணும். செய்கிறவருக்கு ரொம்ப கஷ்டம். ரொம்ப பேசாதையா, சுருக்கமாக சொல்லுனா கஷ்டமா இல்லையா? சுருக்கமாக பேசுறது தான் கஷ்டம். வள வள வளவன்னு கதை பேசுறது ரொம்ப சுலபம். புரியுதுங்களா? அப்போ செய்பவருக்கு மிக மிக கடினம், ஆனால் படிப்பவருக்கு மிக மிக எளிது. புரியறதே எளிது, மனனமாக வைத்துக் கொள்வதும் எளிது. அப்போ வெண்பால இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? மனப்பாடம் பண்ணணும்னு அர்த்தம். மனனமாக இருக்கணும். புரியுதுங்களா? இது முதல் காரணம். அது வெண்பால இருக்குது, அதனால எளிமை, படிக்கிறவங்களுக்கு சுலபமாக இருக்குங்கிறதுனால அது முதல்ல பாடம் நடத்துகிறோம். அடுத்தது இந்த உண்மை விளக்கம் கட்டளை நூல் போல அமைந்திருக்கிறது. இந்த உண்மை விளக்கம் எது போல அமைந்திருக்குதா? கட்டளை நூல். கட்டளை நூல்னா நாங்கள் அதையே பார்த்ததில்லை சார், அது இல்லை, அது அடுத்து. கட்டளை நூல் அப்படிங்கிறது இப்போ மேக்ஸில் கணக்கு போடணும், மல்டிப்ளிகேஷன் போடணும்னா அதுக்கு முன்னாடி என்ன கற்று தருவாங்க? டேபிள்ஸ், வாய்ப்பாடு, வாய்ப்பாடு சொல்லி தருவாங்களே, அந்த வாய்ப்பாடு போல இருப்பது கட்டளை நூல்கள். முப்பத்தாறு தத்துவம்னா முப்பத்தாறு தத்துவம் லிஸ்ட் வரும். அந்த மாதிரி கட்டளை நூல்கள் சைவ சித்தாந்தத்துக்கு முப்பத்தி ரெண்டு கட்டளை நூல்கள் இருக்குது. அதெல்லாம் படிச்சுட்டு தான் சித்தாந்தம் படிக்க வரணும். நம்ம அதை பார்க்கதே பார்த்ததே இல்லை. பூப்பிள்ளை அட்டவணைன்னு அட்டவணை நூல்கள் வேற இருக்குது. புரியுதுங்களா? இது எப்படின்னா, அந்த காலத்தில் படிக்க போனவங்களுக்கு, தமிழ் படிக்க போனவங்களுக்கு முதல்ல போனோடனே பாடம் நடத்த மாட்டாங்க, நிகண்டு படிக்க சொல்லுவாங்க. நிகண்டு பார்த்துருக்கீங்களா? டிக்ஷனரி இல்லை, நிகண்டு வேற, டிக்ஷனரிக்கெல்லாம் முன்னாடி இருந்தது. நிகண்டுனா அதை வச்சுதான் டிக்ஷனரின்னு ஒரு கான்செப்ட் வருது. என்னன்னா, இப்போ முதல்ல சிவபெருமான் அப்படின்னா சிவபெருமானுக்கு என்னெல்லாம் பேர் இருக்குதோ அது எல்லாத்தையும் ஒரு பாட்டு மாதிரி எழுதி வச்சுருவாங்க, பாட்டாக எழுதி வச்சுருவாங்க. அந்த பாட்டை சுலபமாக மனப்பாடம் பண்ணிடலாமா இல்லையா? சிவபெருமானுக்கு என்னெல்லாம் தமிழில் சொல்லு இருக்குதோ வரிசையாக வந்துடும். கரண்டி, கரண்டின்னு ஒன்று இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. கரண்டிக்கு தமிழில் என்னெல்லாம் பேர் இருக்குதோ அது எதுகை மோனையோட ஒரு பாட்டு இருக்கும். இது மாதிரி எல்லாத்துக்கும் சொற்கள் இருக்கும், சொற்குவை அது. அதை என்ன பண்ணணும்? முதல்ல மனப்பாடம் பண்ணணும். ரொம்பலாம் இருக்காது, ஒரு நாலாயிரம் பாட்டு அஞ்சாயிரம் பாட்டு இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா அதை படித்தாதான், அதை மனப்பாடம் பண்ணாதான் ஒரு ஒரு பாட்டை நீங்கள் படிக்கும்பொழுது இதுக்கு என்ன அர்த்தம்னு புரியும். புரியுதா இல்லையா? இதுதான் பண்டைய கல்வி முறை. பிரிட்டிஷர்ஸ் வந்து கொலோனியல் காலனியர்கள் வந்த பிறகு தான் இந்த கல்வி முறை மாறுது. அதெல்லாம் தனி வரலாறு, அதெல்லாம் நிறைய வாசிக்கணும், சரிங்களா? அப்போ இந்த முறை பற்றி சித்தாந்தம், ஒரு தத்துவத்தை படிக்கிறனாலும் இப்போ சொற்கள் தெரியணும். ஒரு மொழியை படிக்கணும்னா என்ன தெரியணும்? சொற்கள் படிக்கணும், நிகண்டு படிக்க சொன்னாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு தத்துவத்தை படிக்கிறோம்னா தத்துவத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த கட்டளை நூல்களை படிக்கணும். முதல் வாய்ப்பாடு தெரிஞ்சால் தானே கணக்கு போட முடியும். இப்போ இந்த கட்டளை நூல்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த கட்டளை நூல் போல எது இருக்குதான், எது இருக்குதான்? ஏன் இன்னைக்கு நம்ம என்ன பாடம் படிக்கிறோம்? அந்த வாயை திறந்து சொல்லுங்களேன், அப்பயாவது உள்ள போய் உட்காரட்டும். அந்த பெருமான் அப்பயாவது அந்த கருணை செய்வாரா இல்லையா? சரியா? அப்போ அந்த உண்மை விளக்கம் இப்போ புரியுதா உங்களுக்கு? சித்தாந்த பாடம் புரியவே மாட்டேங்குது சார், எவ்வளோ படித்தாலும் எவ்வளோ கேட்டாலும் புரிய மாட்டேங்குதுன்னா நமக்கு அடிப்படையில் தமிழ் இலக்கணம் தெரியணும், கொஞ்சம் தர்க்க சாஸ்திர அறிவு வேணும், அப்புறம் இந்த இந்த கட்டளை நூல்கள் தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் என்ன பண்ண முடியும். இதெல்லாம் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. நம்ம இந்த எலிஜிபிலிட்டியெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை.
அடிப்படை தகுதியெல்லாம் விட்டுட்டு நேராக நான் போய் பிஹெச்டி பண்ணுவேன்னா எல்கேஜியில் இருந்து அப்போ புரியுது, கஷ்டப்பட தான் செய்வோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் விற்கிது மார்க்கெட்லேயே, உங்களுக்கு எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாத்தையும் வாங்கி நீங்கள் வாசிக்கணும். இதை நீங்கள் சக மாணாக்கர்களோட கலந்து பேசணும். புரியுதுங்களா? அப்போ தான் உங்களால் இதை புரிஞ்சுக்க முடியும்.
தர்க்க சாஸ்திரங்களும் தமிழ்லே இருக்கு.
நிறைய இருக்கு என் தீசிஸ் அதை பற்றி தான். சரிங்களா? சரி, இப்போ ரெண்டாவது காரணம் என்ன? உண்மை விளக்கம் முதல்ல படிக்கிறதுக்கு, அது கட்டளை நூல் போல அமைந்திருத்தலின். அது கட்டளை நூல் போல அமைந்திருத்தலின். சரி, மூணாவது காரணம், உபநிடதங்கள் போன்ற நூல்கள் எல்லாம் இந்த உரையாடலாக அமைந்திருக்கும். எப்படி அமைந்திருக்கும்? உரையாடலாக, ஒருத்தர் பேச ஒருத்தர் பதில் சொல்லன்னு வந்து சம்பாஷணையாக. பக்தா சுரதா என்பார்கள். பக்தா சுரதா, சுரதா சொல்பவர், பக்தா கேட்பவர். ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இருக்கும். இப்போ அது நாடக பாணி இல்லையா? இப்போ ஒருத்தரே உட்காந்து பாடம் சொன்னால் புரியறதோட அதை அப்படியே ஒரு நாடகமாக போட்டால் நல்லா புரியுதா இல்லையா? ஒரே கருத்து தான், அதை ஒரு சொற்பொழிவாக செய்கிறதோட ஒரு நாடகமாக போட்டால் நமக்கு நல்லா புரியுதா இல்லையா? அப்போ அந்த உரையாடல் நுட்பமான கருத்துக்கள், ரொம்ப கடுமையான கருத்துக்களை எளிமையாக நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது இல்லையா? அதை தான் பக்தா சுரதா அந்த உரையாடல் முறையில் அமைந்திருக்கிறது. எந்த நூல்? உண்மை விளக்கம். அப்பா ஒரு வழியாக என்ன பாடம் படிக்க போகிறோன்னு உள்ளே வந்துட்டீங்க, சந்தோஷம் இல்லையா? அப்போ அதனால இந்த நூலை முதல்ல நடத்துகிறாங்க. அடுத்த காரணம் வினா விடையாக அமைந்திருக்கிறது. எப்படி அமைந்திருக்கிறது? வினா விடையாக அமைந்திருக்கிறது. கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி. இப்போ பாடத்தெல்லாம் நடத்திடுவாங்க, பத்து பக்கம் இருக்கும் அந்த லெசன், அந்த சாப்டர். பின்னாடி என்ன கொடுத்துருப்பாங்க? கொஸ்டின்ஸ். அதுலேயும் நம்மால் சார் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் சொல்லுங்கள் சார் அப்படிம்பான். சரி, நான் அதையும் குறித்து கொடுப்பார். எக்ஸாம் கிட்ட வந்து எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் சொல்லுங்கள் சார் அப்படிம்பான். அடுத்து ரிப்பீட்டட் கொஷின்ஸ், போன வருஷம்லாம் அடிக்கடி எதை திருப்பி திருப்பி கேட்குறாங்கம்மா. கடைசி வரைக்கும் பாடத்தை படிக்க மாட்டான், கேள்வி வச்சே ஒப்பேற்ற வேண்டியது காலத்தை. உங்களுக்கு வினா வங்கின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்களே, கொடுத்தாங்களா? படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? அது எங்கே இருக்குன்னு தேடணும் சார், எங்கிட்டாவது இருக்கும். எக்ஸாம் நெருக்கத்தில் பார்த்துக்கணும், அதையாவது படிக்கணும். சரி, அப்போ இந்த நூல் எப்படி அமைஞ்சிருக்குது? வினாவிடையாக அமைந்திருப்பதனால எளிமை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும்னு சொல்லி இதை வந்து முதல்ல நடத்துகிறாங்க. அடுத்து முக்கியமான காரணம், கடைசி காரணம் என்னென்னா, இந்த நூல் தூளா அருந்ததி நியாயம் பற்றி இருக்கிறது. சாக் பீஸ் இருக்குதா? ஆ, எல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கோம், சாக் பீஸ் இருக்கு, இடம்தான் இல்லை. இதை எழுதிக்கோங்க, தூள அருந்ததி.
நியாயம். என்ன நியாயம்? நியாயம்தான். என்ன நியாயம்? தூள அருந்ததி நியாயம். ஏமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அப்புறம் உங்களுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லணும், எனக்கெல்லாம் இன்னும் கல்யாணம் ஆகல. அம்மி மிதிச்சலா? ஐயா மெட்டி போட்டு விட்டாரா? அப்போ அந்த கிரியை செஞ்சு வச்சவர் பாருன்னாங்களா? பார்த்தீங்களா? அருந்ததி தெரிஞ்சுதா? தெரிஞ்சுதா?
தெரிஞ்ச மாதிரி பாவனை.
ஆ. ஏன் அருந்ததியை பார்க்கணும்? ஏன் மகளிர் சொல்லுங்க, வீட்டம்மாக்கள்.
அவங்கள மாதிரி ஒத்துமையா வாழணும், அவங்கள மாதிரி ஒத்துமையா.
அது இல்லை, கற்பில் சிறந்தவள் அருந்ததி. ஏன் சொல்லுங்க?
வந்து இந்த நட்சத்திரத்தை சுற்றி இருக்கும் அப்படின்னு.
அது ஏழு பேர் அந்த சப்த மண்டலம் இருக்கா இல்லையா? சப்த மண்டலம் அந்த நட்சத்திரங்கள், அது சப்தரிஷி மண்டலத்தில் அவருடைய கணவன் யாரு? அந்த ஏழு பேருக்கு இருக்கக்கூடிய அந்த வசிஷ்டர், அதுதான் பிரகாசமாக இருக்கும் அந்த சப்த ரிஷி மண்டல நட்சத்திரங்கள். அவருக்கு மட்டுமே காட்சிப்படுவாள். யாரு? அருந்ததி. அவளுக்கு அவருக்கு மட்டும்தான் தெரிவா, வேற யாருக்கும் காட்சிப்பட மாட்டாள். அப்படிப்பட்ட கற்புக்கரசி. அப்படி போல தன்னுடைய கணவனுக்கு மட்டுமே காட்சிப்படக்கூடிய கற்புடையவளாக நாங்கள் இருப்போம் என்பதை அருந்ததி போலன்னு காட்டுறாங்க. இத்தனை வருஷம் ஆச்சு சார், எங்களுக்கு யாருமே இதை சொல்லலை.
யாரும் சொல்லலை.
இதெல்லாம் தெரியணும். ஏன்னா திருவருட்பயன்ல வருது, பலரை புணர்ந்தும் அப்படின்னு ஒரு குறள் வரும். அப்ப இது தெரிஞ்சாதான் என்ன தெரியும், எப்படிப்பட்ட கற்புடையவள், ஆணவ மலத்தை ரொம்ப கற்புடையவளாம், திரௌபதியோட பெரிய கற்புடையவள், இந்த அருந்ததியோட பெரிய கற்புடையவள். அவங்க பேரை சொல்லாமலே சொல்லியிருப்பார். இந்த கதையெல்லாம் தெரிஞ்சாதான் அது புரியும். சரி, அந்த பஞ்சாயத்து அங்கே பார்த்துக்கோ. இப்போ அருந்ததி பார்த்தீங்களே, நல்லா தெரிஞ்சுதா? ஐயா பொம்மநாட்டி சொல்லிட்டு இருங்க, அவள் தான் பாப்பா. நீங்க கீழே பிஸியா மெட்டி தானே போட்டுட்டு இருந்தேன், நீங்க ஏன் மேலே பார்த்தேன்?
ரெண்டு பேரும் தானே பார்க்கணும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்பீங்களா? அதான் நான் சொல்லிட்டேனே, எனக்கு கல்யாணம் ஆகலை, நீங்க தான் சொல்லணும். நான் முதல்ல டிஸ்க்ளைமர் போட்டேன். இந்த மாதிரி எடக்கு முடக்க ஏதாவது சொல்லுவீங்க.
பார்க்கணும், ரெண்டு பேரும் தான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்பீங்களா? சந்தோஷம். சரி, அப்போ சொல்லுங்க ஐயா, பிரச்சனை இல்லை, ரூட்டு கிளியர். தெரிஞ்சுதா அருந்ததி? தெரிஞ்சுதாமா? தெரியாது.
தெரிஞ்சது சொல்ல சொல்றாரு.
வசிஷ்டர் நட்சத்திரம் தான் ரொம்ப நல்ல பிரகாசமாக அந்த விடியற் காலையில் தெரியும். அதை முதல்ல காட்டுவாங்க. காட்டி அது பக்கத்தில் ரொம்ப சின்னதாக மினுக்கு மினுக்குன்னு இருக்கும் இந்த அருந்ததி நட்சத்திரம். அது தெரிந்ததாக என்ன சொல்லணும்?
சொல்லணும் சொல்லணும் அது அப்படிதான் காட்டப்படும். அப்ப முதல்ல நல்ல பிரகாசமா நல்லா தெரிந்ததை சொல்லி அதை உணர வைத்து அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்? தெரியாது நுட்பமா பக்கத்துல இருக்கிறத என்ன சொல்லணும்? இப்படியே விளக்கிக்கிட்டு போனாதான் நம்மளால பார்க்க முடியுதுல. அந்த நியாயத்துக்கு தான் என்ன பேரு? தூள அருந்ததி நியாயம். அந்த அப்ப இந்த நூல் எப்படி இருக்குதுன்னா, நமக்கு நல்லா தெரிந்த விஷயங்கள்ல முதல்ல சொல்லி அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இதோடு தொடர்புடைய நுட்பமான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு சொல்லித்தரது. முதல்ல அண்டா சைஸுக்கு ஆண் எழுதி போட்டு அதை ஐம்பது தடவை எழுத விடுவாங்க இல்லையா? அப்பயே நம்ம கோணலாக தான் எழுதுவோம், இப்பயே கோணலாக தான் எழுதுவோம், அதை விடுங்க இத்தனை வருஷம் ஆயும் இல்லையா? அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க, பத்தாவது வகுப்பு வரும்போது எழுதி போடுறதெல்லாம் கிடையாது. அஞ்சாம் வகுப்புல போர்டில் எழுதி போடுவாங்க, students take notes, take your class work நோட்னு. பத்தாம் வகுப்பு வரும்போது என்ன பண்ணுவாங்க, சொல்ல சொல்ல நம்ம எழுதிக்கணும். அடுத்து சொல்ல சொல்ல எழுத கிடையாது, அவர் பாட்டு சொல்லிட்டு இருப்பாரு, இப்போ நீங்கள்லாம் நோட்ஸ் எடுத்துக்கிறீங்களா இல்லையா? இப்படி வளர்ந்து வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதே எழுத்து தான், அதே அகரத்தை தொடக்கமான எழுத்துக்கள் போக போக நுட்பமாக உங்கள் அறிவு விளங்குதா இல்லையா? அது மாதிரி தான் இந்த உண்மை விளக்கத்திலையும் அப்படி தான் அமைத்திருப்பார். அப்போ மொத்தம் எத்தனை காரணம் சொல்லியிருக்கிறேன்? இந்த ஐந்து காரணங்கள் பற்றி உண்மை விளக்கம் முதல்ல நடத்துகிறாங்க. முத உண்மை விளக்கம் எழுதுனது யாரு?
மனவாசகம்.
திருவதிகை மனவாசகம் கடந்தார். உண்மை விளக்கம்னா என்ன?
ஆன்மா விளங்கிக் கொள்வது.
எல்லாம் வாயை திறந்தா சொல்லுங்களேன்.
ஆன்மா தனது விளங்கிக் கொள்வது.
உண்மை தன்மையை விளங்கி கொள்ளுதல். இப்போ எல்லாருக்கும் இப்போ வந்து அஞ்சாம் வகுப்பு பிள்ளைங்க அப்படி நினச்சிக்கோங்க, சரியா? வாய்ப்பாடு படிக்கும்போது எப்படிம்மா படிப்பீங்க? ஏங்கய்யா அதை அப்படி கஷ்டப்படுத்துறதாவே இது பண்ணுறீங்க? மனப்பாடம் தான் பண்ணுவோம். எப்படி பண்ணுவீங்க? எப்படி மனப்பாடம் பண்ணுவீங்க?
வாய் விட்டு
ஏம்மா வாய்ப்பாடெல்லாம் தெரியவே தெரியாதா உங்களுக்கு? தெரியும் வாய்ப்பாடு. ரெண்டாம் வாய்ப்பாடு சொல்லுங்க. ஆ ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு நாலுன்னு படிச்சிங்களா இல்லையா? நாங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தோம். Two ones are two, two twos are four, two threes are six. அப்போ எப்படி படிப்பீங்க? திரும்ப திரும்ப கோரஸாக சொல்லுவீங்களா இல்லையா? வகுப்பில் அப்படி தானே சொல்ல வைப்பாங்க, அப்படி தானே மனப்பாடம் ஆச்சு. ஏ ஃபார் ஆப்பிள் மொத்த கிளாஸ் கத்துமா இல்லையா? அப்போ அது நமக்கு தெரியாதா இல்லையா? முதல்ல நமக்கு படிக்கும்போது தெரியாது, ஏ ஃபார் ஆப்பிள் தெரியாது. அப்போ பத்து தடவை கோஷமாக கத்துனாதான் மனப்பாடம் ஆகுது. அப்போ அப்படி கத்துனீங்களா இல்லையா வெக்கம் பார்க்காம? இப்போ எல்லாருக்கும் சித்தாந்தம் தெரியுமா?
தெரியாது.
அப்போ கத்தணுமா இல்லையா? நானே கத்தின்னு இருக்கிறேன்.
நீங்க பத்து தடவை ரிப்பீட் பண்ண சொல்லுங்க.
நீங்கள் பத்து தடவை சொல்லுங்கன்னு பத்து தடவை சொல்லுங்க சார், அப்புறமா சொல்றதா இல்லையா நாங்கள் யோசிக்கிறோம். உண்மை விளக்கம் என்றால் என்ன? ஆன்மா தனது உண்மை இயல்பை விளங்கி கொள்வது, அதுதான் என்னது?
விளங்கிக் கொள்வது.
உண்மை விளக்கம். புரியுதுங்களா?
அப்படி சேர்ந்து சொன்னீங்கன்னா தன்னை போல் மனப்பாடம் ஆயிரும். இல்லைன்னா உட்காந்து படித்தாலும் உள்ளே போகாது. இன்னொன்று நோட்டை எங்கேயாவது வச்சுருவோம், அதை தேடி கண்டுபிடிக்க முடியாது, அது வேற இருக்குது. சரி, இதை முதல்ல ஏன் பாடமாக நடத்துகிறாங்க? முதல்ல வந்தோன்னே என்ன நடத்துகிறாங்க கேட்டால் என்ன சொல்லுவோம்? உண்மை விளக்கம் நடத்துவாங்க சார். அதை ஏன் ஏன் முதல்ல நடத்துகிறாங்கன்னு ஒருத்தன் கேள்வி கேட்டான்னா அது பதில் சொல்ல தெரியணுமா இல்லையா? அதுக்கு தான் இந்த அஞ்சு கேள்வி. இதெல்லாம் நீங்கள் கேட்கணும். சார் பதினாலு இருக்குது, நீங்கள் எதுக்கு முதல்ல உண்மை விளக்கத்தை நடத்துறீங்க? முதல் நூல் சிவஞான போதம் தானே சொல்றீங்க, சிவஞான போதம் நடத்த வேண்டியது தானே. அதையெல்லாம் விட்டு திடீர்னு நடுவாப்பில் ஒரு நூல் இருக்குது, அதை எடுத்து நடத்துறீங்க. நீங்கள் தான் கேட்கணும். வழக்கம் போல் நம்ம கேட்க மாட்டோம். அது எல்லா உரையாசிரியர் தெரிஞ்சு அந்த காலத்துலேருந்தே அவங்களே கேள்வி கேட்டு அவங்களே பதில் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் ஆசிரியர்கள் பழகிட்டோம். அதனால நீங்கள் எப்போ கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லை படிக்கிறத பற்றி கொஞ்சமாவது யோசிக்கிறீங்கன்னு அர்த்தம். யோசிக்க ஆரம்பித்தாலுமே என்ன வரும்? கேள்வி அப்போ தான் வரும். சரியா? சரி.